ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
சிவேஸ்வ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிர்களும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தவறாது பெய்யட்டும்.
முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
முருகன் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கருவூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்படி தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பிட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அந்நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி வந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மனத்து வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் ஆசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மனத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பது மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான கொண்டர் பிரம்மசித்தர், முக்கியமான மெச்சமுனி தேவர், கோப்பான கோரக்க பதஞ்சலியார், கூர்மையுடைய கால சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷிதமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவார் கொள்கை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாஷமான் என்றோது அசை சித்தனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்திய தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு எண்ணமெல்லாம் ஆயாச்சு.
அகத்தியதாம் மிக்க திருப்பந்த யோகி ஆயிரத்தெட்டு நமனாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்க மகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமையும்
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நலிவிடாத அருள் புரியவும். முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா, இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நாகர்கோவில். அவங்க வீடு இருக்கிறது தச்சநல்லூர்ல. மற்றும் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள் கிருஷ்ணா மருத்துவமனை. மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள் இபி காலனி. மற்றும் பாலகிருஷ்ணன் தர்மர், ரம்யா பாலகிருஷ்ணன், மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள், பென்சில்வேனியா யூஎஸ்ஏ மற்றும் துபாய் நாதண்ணன் அவர்கள் மூலம் காலஞ்சென்ற கென்னடியா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அப்பாவு சவுண்ட்ஸ் குடும்பத்தார்கள், வடக்கன்குளம். கென்னடி ஐயா காவல்துறையில உதவி ஆய்வாளராக இருந்தவங்க. அப்பாவு சவுண்ட்ஸ் அவங்களோட தாய் மாமா கென்னடி ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அப்பாவு சவுண்ட்ஸ் குடும்பத்தார்கள், வடக்கன்குளம். உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் கணபதி ஐயா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவர் டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep, doctor Prasanna Narayanan, doctor Janani Prasanna அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை. மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள், இபி காலனி. பாலகிருஷ்ணன் தர்ம ரம்யா பாலகிருஷ்ணன் மகன்கள் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள், யூஎஸ்ஏ மற்றும் துபாய் நாதண்ணன் அவர்கள் மூலம் காலஞ்சென்ற கென்னடி ஐயா காவல்துறை உதவி ஆய்வாளர் அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் அப்பாவு சவுண்ட்ஸ் குடும்பத்தார்கள், வடக்கன்குளம் மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரே வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கணபதி ஐயா இஎன்டி காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், அரசு மருத்துவமனை நார்வேல். அவங்க இருக்கிறது நார்வேல்ல. மற்றும் உயர் திரு டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா, டாக்டர் ராஜு ஐயா, புஷ்பராஜு அம்மா மற்றும் உயர் திரு doctor Prasanna Narayanan, Janani Prasanna, doctor Pradeep Subramanian, doctor Vidyalakshmi Pradeep அவர்கள் குடும்பத்தார்கள், கிருஷ்ணா மருத்துவமனை மற்றும் மாரிமுத்து அண்ணாச்சி குடும்பத்தார்கள், இபி காலனி மற்றும் உயர் திரு பாலகிருஷ்ணன் தர்ம ரம்யா பாலகிருஷ்ணன் மற்றும் ரியான் பாலகிருஷ்ணன், கோடன் பாலகிருஷ்ணன் குடும்பத்தார்கள் பென்சில்வேனியா யூஎஸ்ஏல இருக்கிறாங்க. மற்றும் உயர் திரு துபாய் நாதண்ணன் மூலம் காலஞ்சென்ற வடக்கன்குளம் தாய்மாமா அப்பாவு அவர்கள் தாய்மாமா கென்னடி ஐயா காவல்துறை உதவி ஆய்வாளர் இருந்தவங்க கென்னடி ஐயா அவர்கள் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வடக்கன்குளம் அப்பாவு அவர்கள் தாய்மாமா கென்னடி ஐயா நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். அம்மா ஆஸ்பத்திரியிலேருந்து வரீங்க, யாரம்மா சேர்ந்திருக்கு? எந்த ஊரு?
சவமா தினமும் உண்டு. என்ன டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை பயன்படுத்திக்கலாம். குடிக்க தண்ணி பிடிச்சிக்கிடுங்க. பக்கத்து வீட்டு வாடெல்லாம் சொல்லுங்க. மூலிகை கஞ்சி இருக்கு, வெள்ளை பிடிச்சிடுங்க. இஞ்சி மிளகு சுக்கு புளி போட்டு வாங்கிடுங்க. தெரியாதவங்ககிட்ட சொல்லுங்க. முடியாதவங்க பாத்திரம் கொடுத்தா வாங்கிட்டு வாங்க. ஒரே ஆள் பத்து பாத்திரம் கொண்டு வந்தாலும் வாங்கிடலாம். குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்களுக்கு அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நம.
அம்மா, அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
அப்போ நீங்கள் உங்கள் அப்பா லைனில் வர சொல்லுங்க, சரிங்களா? திருமூலர் சுந்தரானந்தர்.